நைஜீரியால லாகோஸில் அமைந்துள்ள மிதக்கும் ஏரி, அதாவது ஏரின்னு சொல்றத விட சேரின்னு தான் சொல்லணும். அந்த இடத்தோட பேர் வந்து Makoko. இந்த Makoko வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேரியில தான் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா மரத்தாலான வீடுகள். நீங்க வந்து கீழே தடுப்பான் வந்து பாத்தீங்கன்னா மரத்தாலான வீடுகள் தான் ஃபுல்லா அந்த சேரி பரப்பே வந்து ஒரு சேரியா இருக்கும். ஸோ நெருக்கி வந்து என்னன்னா மும்பையில எப்படி சில வீடுகள் வந்து சேரி வீடுகள் இருக்கோ அதை விட வந்து அதிகமா இங்க வந்து நெருக்கி தான் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட இங்க வந்து என்னன்னா ஒரு சுகாதார குறைவு உள்ள ஒரு சமூகமா இருக்கு, படிப்பறிவு இல்லாத சமூகமா இருக்கு, தண்ணீர் வசதி வந்து கரெக்டா கிடைக்காத ஒரு சமூகமா இருக்கு. இப்படி ஒரு பின்தங்கி உள்ள சமூகமா தான் இந்த Makoko இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வறுமை, சுகாதாரம், கல்வி, சுற்றுச்சூழல் இதெல்லாம் பிரச்சனையாவே இருக்கு. கவர்மெண்ட் இதுக்காக வந்து பல முன்னெடுப்புகளை வந்து பண்ணாங்க. ஸோ மக்களை வந்து அப்புறப்படுத்தணும்னு பார்த்தாங்க. அதுக்கு வந்து பல எதிர்வினைகள் வந்துச்சு. அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக அரசாங்கம் வந்து பல முயற்சிகளை மேற்கொள்ளுச்சு. ஸோ மிதக்கும் ஸ்கூலெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அது விஷயமா வந்து சில நல்ல விஷயங்களும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய முக்கிய தொழில்னா மீன்பிடி வர்த்தகம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கைவினை பொருள். சில பேர் வந்து வெளியில போய் வந்து டெய்லி அன்றாட வேலை பார்த்துட்டு வர்றாங்க. ஸோ இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் இருக்கு. இந்த Makoko ஃபேமஸ் ஆனது என்னன்னா மற்ற கண்ட்ரியோ மற்ற மக்களை விட இவங்க வந்து இவங்களுடைய வாழ்க்கை முறை வித்தியாசமா இருக்கு. இவங்க தங்குற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழுக்கான சேரி நிறைந்த பகுதி, அதுல வந்து தங்குறாங்க. எப்படி இவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவாங்க, சுகாதார சீர்கேடுகள் வரும். ஸோ கவர்மெண்ட் இப்போ முன்ன மாதிரி இல்லை, பல நல்ல திட்டங்களையும் வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து வீடு எல்லாமே மரத்தாலான வீடு தான் இருக்கும். படகுகள் நிறைந்த இடம், போக்குவரத்து, அதுக்குள்ளே காய்கறி டெய்லி விஷயம், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஃபாரின் வந்து இது ஒரு டூரிஸ்ட் இடமா வந்து வந்து போறதுக்கான ஒரு இடமா மாறிடுச்சு. உள்ள மக்கள் வந்து மோசமான வாழ்க்கை சூழலை வந்து வாழ பழகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். கவர்மெண்ட் வந்து அப்புறப்படுத்த முயற்சித்தாலும் பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றாங்க. இந்த ஊர் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து மற்றதை விட இங்க வந்து ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறை, தனித்துவமான கலாச்சாரம் இருக்கிறனால தான் மற்றவற்றை விட இந்த ஊர் வந்து இமிடியட்டா வந்து உலக அளவுல வந்து ஃபேமஸ் ஆச்சு.